தமிழர் இன எழுச்சி பாடல் பாட வருகிறார் ஐயா சமர்ப்பா அவர்கள்.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் ஐயா வீரப்பனாருடைய அவருக்கு வணக்கம் செலுத்தும் முகமான பாடல். சிறப்பு அதிரடிப்படை என்ன செய்தது என்பதனையெல்லாம் நம்முடைய கட்சிக்கு புதிதாக அந்தியூர் தொகுதியிலிருந்து வந்திருக்கிற பீமேட்டுப்பாளையம் என்கிற ஊர் பொதுமக்கள் முன்னால் காலையில பாடினோம். நானும் அழுது மக்களையும் அழுக வைத்து அவ்வளவு கொடூரங்கள் நிகழ்த்தினார்கள் சிறப்பு அதிரடிப்படை என்கிற பெயரில். அந்த பாடல் வாய்ப்பு இருந்தால் பாடுவோம். அதற்கு முன்பாக வீர வணக்கம் வீர வணக்கம் வீரப்பனாருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம் வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் வனக்காவலர்க்கு புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் வனக்காவலருக்கு புகழ் வணக்கம்.
வனக்காவலர்க்கு புகழ் வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம் வீரப்பனாருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம் வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
வனக்காவலரே வனக்காவலரே தமிழ் இன மரபின் மானங்காத்தவரே வனக்காவலரே வனக்காவலரே தமிழ் இன மரபின் மானங்காத்தவரே. வனங்களில் வாழும் விலங்குகளோடே வாழ்வாங்கு வாழ்ந்து நிறைவுற்றவரே. வனங்களில் வாழும் விலங்குகளோடே வாழ்வாங்கு வாழ்ந்து நிறைவுற்றவரே. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வனத்துக்குள் வாழ்வாங்கு வாழ்ந்தவரே உம்மை அடுத்த தலைமுறையும் வணங்கி வழிபடும். வனத்துக்குள் வாழ்வாங்கு வாழ்ந்தவரே உம்மை எம் அடுத்தடுத்த தலைமுறையும் தலை வணங்கி வழிபடும். வீர வணக்கம் வீர வணக்கம் வீரப்பனாருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம் வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
உற்ற தோழனாய் உயிர் நண்பனாய் ரத்த உறவனாய் உறைந்தவன், உற்ற தோழனாய் உயிர் நண்பனாய் இரத்த உறவனாய் உம்முடன் உறைந்தவன், உறங்கும் போதொரு இலை உதிர்ந்தாலும் விழிப்புற்றதனை உற்று பார்த்தவன், உறங்கும் போதொரு இலை உதிர்ந்தாலும் விழிப்புற்றதனை உற்று பார்த்தவன், உடுக்கை இழந்தவன் கை போலாங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்னும் இடுக்கண், உடுக்கை இழந்தவன் கை போலாங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்னும் வள்ளுவ குரட்பாவிற்கு உயிர் கொடுத்தவன் சேத்துக்குழி கோவிந்தன். வள்ளுவத்தின் பாவிற்கு உயிர் கொடுத்தவன் சேத்துக்குழி கோவிந்தன். சேத்துக்குழி கோவிந்தன் உள்ளிட்ட அனைவருக்கும் எம் வீர வணக்கம். சேத்துக்குழி கோவிந்தன் உள்ளிட்ட அனைவருக்கும் எம் வீர வணக்கம்.
சேத்துக்குடி கோவிந்தன் உள்ளிட்ட அனைவருக்கும் என் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
கன்னட நடிகனை கடத்திய போதும் கள்ளங்கவடமில்லா அன்பு காட்டினாய். கன்னட நடிகனை கடத்திய போதும் கள்ளங்கவடமற்று அன்பு செலுத்தினீர். நோயுற்றிருந்த திரை நடிகனுக்கு மருத்துவம் பார்த்து குணப்படுத்தினீர். நோயுற்றிருந்த திரை நடிகனுக்கு மருத்துவம் பார்த்து குணப்படுத்தினீர். பறவைகள்
விலங்குகள் குரலொளி மொழியினை உச்சரித்துக் கொண்ட உயிர்ம நேயரே, பறவைகள் விலங்குகள் குரலொளி மொழியினை உச்சரித்துக் கொண்ட உயிர்ம நேயரே, நேருக்கு நேர் நின்று வெல்ல முடியாத வஞ்சக நரிகளால் வீழ்த்தப்பட்டீரே. நேருக்கு நேர் நின்று மோத முடியாத வஞ்சக நரிகளால் வீழ்த்தப்பட்டீரே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வனக்காவலருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வனக்காவலருக்கு புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீரப்பனாருக்கு வீர வணக்கம். நன்றி, நன்றி.